எல்லாருக்கும் வணக்கமாக்கா. இது வாழை. வாழைக்காலோடுக்கு தார் சுமக்க போறதையே முக்கியமான வாழ்வாதாரமாக வச்சிருக்கிற புளியங்குளம் கிராமத்தில் 1999ஆம் வருஷம் நடந்த ஒரு துயர சம்பவம் தான் இந்த படத்தோட மைய கதை. அந்த துயர சம்பவம் நடக்கிறதுக்கு முந்தி அந்த சம்பவத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன பையனோட அன்றாட வாழ்க்கை என்ன, அந்த கிராமத்து மக்களோட வாழ்வியல் என்ன, அந்த வாழ்வியல்ல இருந்த பொருளாதார பிரச்சனை, அதுல இருந்த அரசியல், இது எல்லாத்தையும் தான் திரைக்கதையா அமைச்சிருக்காரு மாரி. இது வரைக்கும் Mari Selvaraj எடுத்த படங்கள் எல்லாத்தையும் ரொம்ப சீரியஸான படங்களா தானே பார்த்திருப்போம். இதுவும் சீரியஸான கதை தான். ஆனால் முக்காவாசி படத்தை ரெண்டு சின்ன பையலோட வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு காமெடியாவே கொண்டு போயிருக்காரு மாரி. உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல ரஜினி படம் தானே ஓடுது, கமல் படம்லாம் எங்க ஓடுது அப்படிங்கிறது இந்த படத்துல வர ஒரு சாதாரணமான வசனம். ஆனா அந்த வசனம் இந்த படத்துல வர இடம் எது, அந்த வசனத்துக்கான காரணிகள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் இந்த படத்துல பார்த்தேன்னு வைங்களேன், செம்ம காமெடியா இருக்கும். தூது வளையல அரைச்சி அந்த பாட்டு, அப்புறம் பஞ்சு முட்டாய் சேலை கட்டி, இந்த ரெண்டு பாட்டையும் படத்துல வச்சிருக்கிற சுச்சுவேஷனும் அட்டகாசமா இருக்கும். அது மாதிரி அந்த சின்ன பையனுக்கும் டீச்சருக்கும் இருக்கிற உறவு அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு டீச்சரை கண்டிப்பா பிடிச்சிருக்கும். எனக்கு எந்த டீச்சரையுமே பிடிக்காதுப்பா அப்படின்னு சொல்றவன் மேக்ஸிமம் எவனுமே இருக்க மாட்டான். படிப்பே பிடிக்காதவனுக்கு கூட ஏதோ ஒரு டீச்சரை கண்டிப்பா பிடிச்சிருக்க தான் செய்யும். அந்த வயசுல அந்த டீச்சரோட மூஞ்சில தன்னோட அம்மாவையோ இல்லைன்னா அக்காவையோ தான் அவன் கண்டிப்பா பார்த்திருப்பான். நம்ம எல்லாருக்குமே அப்படி ஒரு ஃபிளாஷ்பேக் கண்டிப்பா இருக்க தான் செய்யும். அந்த விஷயத்தை இந்த படத்துல மாறி சொல்லியிருக்கிற விதம் வந்து உண்மையிலே லவ்வபுளா இருந்துச்சு. இந்த விஷயமாகட்டும், அப்புறம் வாழைத்தார் சுமக்கிற காட்சிகள் மூலமா அந்த கழுத்து வழியா படம் பார்க்குற ஆடியன்ஸும் உணர்ற மாதிரி பண்ணியிருக்கிறதெல்லாம் அக்மார்க் Mari Selvaraj டச். வீட்டுல இலவு விழுந்திருக்கும், அவ்வளவு எதுக்கு ஊரே இலவு சோகத்துல கதறி துடிச்சிட்டு இருக்கும். ஆனா அந்த சின்ன பையன் போய் கஞ்சி குடிச்சிட்டு இருப்பான். அதை பார்க்குத நம்மளும் என்னடா சோத்துக்கு சித்த பையெல்லாம் இருப்பான் போலுக்கு அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா அதை பார்க்குது அவனோட அம்மா அவனை அடிக்கிறதுக்கு பதிலா என் புள்ள இன்னைக்கு காய் சமக்க போயிருந்தான்னா இவனையும் சேத்துல பறி கொடுத்துருப்பேன் அப்படின்னு கதறி அழுவா. நம்ம கண்ணுல படுற எந்த ஒரு காட்சிக்குமே ரெண்டு பக்கங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அந்த ஒரு சீன் மூலமாவே Mari Selvaraj வந்து ஆணித்தரமா காட்டியிருப்பார். சொல்றதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த படத்துல. செவனஞ்சா சேகர் இந்த ரெண்டு கேரக்டர் நடிச்சிருக்க ரெண்டு சின்ன பையலும் அட்டகாசமா பண்ணிருக்கானுவ. நிகிலா, Kalaiyarasan, Dhivya Duraisamy ன்னு யாருமே நடிகர்களா நம்ம கண்ணுக்கு தெரியல. பூங்கொடி, கனி, வேம்புங்கிற அந்தந்த கதாபாத்திரங்களாவே வாழ்ந்திருக்காவ. தேனி ஈஸ்வரோட கேமரா, சந்தோஷ் நாராயணனோட மியூசிக்கு, சூரிய பிரதாபனோட எடிட்டிங்கு, குமார் கங்கப்பனோட ஆர்ட் டைரக்ஷன், முக்கியமா அந்த சவுண்ட் டிசைனிங், இப்படி டெக்னிக்கலாவும் இந்த படம் வந்து செம்ம ஸ்ட்ராங்கா அமைஞ்சிருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் விட பர்சனலாவும் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமானது. ஏன்னா இந்த படத்தோட கதைக்களமும் கதை மாந்தர்கள்ல முக்காவாசி பேரும் ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சவங்க தான். அந்த புளியங்குளம் ஊர்ல எங்க பெரியம்மா வீட்டுல இருந்து தான் நான் +1 +2 கருங்குளத்தில் படித்தேன். அதுவும் இல்லாம இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல நடக்கிற விபத்து நடந்தது வந்து எங்க ஊர்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற பேட்மநகரங்கிற ஊர்ல தான். அப்ப நான் 10ஆ படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். எங்க ஊருக்கு பக்கத்து ஊர் மாங்கட்டாரம் பொட்டல இருந்து சாயந்தரம் காயிலோடு ஏத்திட்டு போச்சுல தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதுல இறந்தவங்க பூரா பேரும் என்னோட சொந்தக்காரங்க தான். அந்த வண்டி சரிஞ்ச இடத்துல கிடந்த வாழைத்தாரை எல்லாம் பல மாச கணக்கா அப்புறப்படுத்தாமலே போட்டிருந்தாவ. அவ்வளவு ஏன் பல உசுறுகளை காவு வாங்கின இடம்னு வருஷ கணக்கா அந்த வயல்ல வெள்ளாமையே விடாம போட்டிருந்தாவ. இப்போ கூட அந்த இடத்த கிராஸ் பண்ணச்சுல மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும். இப்படி சின்ன வயசுல நானும் ஒரு சாட்சியா இருந்த கதையை தான் இப்போ படமா எடுத்திருக்காரு மாரி. அதனாலேயே அந்த கிளைமேக்ஸ் பக்கத்துல என்ன அறியாம கண்ணீர் வந்துட்டு. சில பேருக்கு இந்த படம் பிடிக்காம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது மாரி செல்வராஜோட படம். ஆனா இது மாரியோட படங்கிறதால எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்களால கூட இதுல இருக்கிற உண்மையை மட்டும் நிராகரிக்கவே முடியாது.
படம் ஜாலியாக தானப்பா இருக்கு, இதுல இந்த சோகமான கிளைமேக்ஸ்லாம் அவசியமா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனா இந்த படத்து மூலமா மாரி காட்ட நினைச்சது அந்த கிளைமேக்ஸ்ல நடக்கிற சம்பவத்தை தான். அந்த சம்பவத்தை மட்டும் காட்டினா அது ஒரு சீன், அதோட முடிஞ்சது அவ்வளவுதான். ஆனா அதோட முன்கதையெல்லாம் சேர்த்து காட்டச்சில தான் அது ஒரு வாழ்வியல சொல்ற முழுமையான திரைப்படமா மாறுது. இதை புரிஞ்சுக்கிட்டு பார்த்தாதான் அந்த கிளைமேக்ஸோட உண்மையான ஆழம் புரியும். மொத்தத்துல பாலாவோட படங்கள்ல வர மாதிரி முழு படத்தையும் என்ஜாய் பண்ணி பார்த்தாலும் படம் முடிஞ்சு தேட்டரை விட்டு வெளியே வரச்சுல மனசுல ஒரு பாரத்தோட தான் வருவோம். ஆனாலும் கண்டிப்பா குடும்பத்தோட போய் பார்க்கக்கூடிய படம் தான் இது. இந்த வாழை படத்துக்கு நம்ம சேனல்ல கொடுக்கக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10க்கு ஒரு 8.5 மார்க் தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கு ஒருத்தான படம் தான் இது. சரி, அவ்வளவுதான். மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இல்லை, இந்த காய்ச்சம நம்ம ஊரில் மட்டும்தான் இருக்கா, இல்லை உலகம் பூரா இருக்காள? ஏக்கல அப்படி கேட்க? இல்லை, வேற எந்த ஊர்லேயும் இந்த காய்ச்சம் இல்லைன்னா நம்ம அந்த ஊரை பார்த்து ஓடி போயிடலாம்ல, அதான் கேட்டேன்.